வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. Group 4 மேக்ஸ்ல இப்போ நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் 25க்கு 20 ரொம்ப ஈஸியாவே வாங்கிட முடியும். அதற்கான லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இது ரெண்டாவது நோட்ஸ். இன்னைக்கு டேட்டு 10/5/2024. என்ன டைட்டில் அப்படின்னு கேட்டீங்கன்னா LCM HCF. இது சிலபஸ்ல எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா ரோமன் லெட்டர் 1ல விழுக்காடு, சிம்பிளிஃபிகேஷன் சுருக்குதல், அதுக்கு அடுத்ததா மீப்பெரு பொது காரணி HCF, மீச்சிறு பொது மடங்கு LCMனே கொடுத்துருக்கான். இந்த தலைப்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த தலைப்புல வெறும் 5 டைப் இருக்கு. நீங்க 4 டைப் படிச்சீங்கன்னா ஒரு கேள்வி உறுதி. அந்த 4 டைப்லையும் முதல் 2 டைப் எப்படி படிக்கணும், அடுத்த 2 டைப் எப்படி படிக்கணுன்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபுல்லாகவே பாருங்கள், அப்போதான் தெளிவாக புரியும். கண்டதை படிச்சிங்கன்னா குழப்பமாக இருக்கும், சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக இந்த தலைப்பில் கடந்த 10 வருஷத்தில் மினிமம் 1ல இருந்து 2 கேள்வி கேட்டிருக்கான். அதுக்கு ஆதாரமே பாருங்க. 13 குரூப் 4ல 2 கேள்வி, அதுக்கப்புறம் 14, 16, 18, 19 இந்த தேர்வுகளில் ஒவ்வொரு கேள்விகள் கேட்டிருக்காங்க ரெகுலராக. இந்த 18 குரூப் 4ல 2 கேள்வி வந்து தேரியாக கேட்டிருந்தான். பட் அது வந்து சிம்பிளிஃபிகேஷனுக்குள்ளே போயிடுது 10th book ஏபிஜிபியில். அதனால் அதை விட்டுட்டு மீதி இப்போ நம்ம எடுத்துக்கிற கொஷினாக எடுத்தால் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் 2022 Group 4 எக்ஸாமில் 2 கேள்விகள் கேட்டிருக்கான். ஆக மொத்தம் 1ல இருந்து 2 கேள்விகள் ரெகுலராக கேட்குறான். 5 டைப்பில் 99 கேள்விகள் 11 பக்கத்துக்கு இந்த PDF ready பண்ணியிருக்கோம். இந்த 99 கேள்விகள் நீங்கள் பார்த்தாவே போதும், 100% எத்தனை கேள்வி கேட்டாலும் உங்களால் ஃபுல் மார்க் வாங்கிட முடியும். இதில் ஃபஸ்ட்டு டைப்பாக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஷின் ஆன்சர்லாம் நான் அப்புறம் டிஸ்கஷன் பண்ணிக்கிறேன். முதல்ல இதில் என்னென்ன பண்ணியிருக்கேன், எதை முக்கியமாக படிக்கணும், எதை முக்கியம் இல்லாமல் இது வந்து மேலோட்டமாக படிக்கணும் அப்படின்னு தான் சொல்ல போகிறேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றத வீடியோ எண்டில் சொல்கிறேன், ஃபுல்லாகவே பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு டைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் படிக்கிறது 6th new புக்கில் இருக்குது, 2022 TNPSC கேட்டாச்சு. 3 மற்றும் 9 ஆகிய எண்களின் மீசிமா 9 அப்படின்னா மீ போவா என்ன, HCF என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். இந்த மாடல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நீங்கள் Group 2 Group 4 எந்த எக்ஸாம் இருந்தாலும் கண்டிப்பாக இதில் கேள்விகள் கேட்கறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இங்கேயே பாருங்கள், 2022 Group 2ல கேட்டிருக்கேன்னா, அதுக்கப்புறம் பாருங்கள் எல்லா லேட்டஸ்ட் கொஸ்டின் தான் இருக்கும். 2018 Group 4 Group 2ல கேட்டிருப்பான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2017 Group 2ல கேட்டிருப்பான். 2022 Group 4ல 2 கேள்வி வருது பாருங்க, இங்கேயே கேட்டுட்டு இருப்பாங்க.
புரியுதுங்களா? ஸோ இந்த டைப்பில் மொத்தம் 16 கேள்விகள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புத்தகத்தில் ரெண்டே ரெண்டு கொஷின்ஸ் தான் இருக்குது இந்த மாடலில். நான் அடிஷ்னலாக 14 கேள்விகள் ஓல்டு கொஷின் பேப்பர் இணைச்சிருக்கேன். இந்த 16 கேள்வி ரொம்ப முக்கியம், ஃபஸ்ட்டாக பார்த்து முடிச்சிருங்க. அதுக்கு அடுத்ததாக செகண்ட் டைப். செகண்ட் டைப் வந்து ஒரு பேராகிராஃபாக இருக்கும். இது 6th 8th புக்கில் இருக்குதுங்க. பேராகிராஃபாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். என்ன சொல்றாருன்னா, ஒரு நூல் விற்கிறவர் வந்து புக் விற்கிறவர் வந்து 220 மேக்ஸ் புக் இருக்குது, 380 வந்து தமிழ் புக் இருக்குது, 420 இங்கிலீஷ் புக் வச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் 3 புக்கையும் ஒரு ஒரு பாக்ஸாக அடுக்கி வைக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு. அப்படின்னா அவருக்கு எத்தனை மேக்ஸிமம் பாக்ஸ் தேவைப்படுது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கொஷின் படிங்க, உங்களுக்கு புரியும். பட் அந்த மாதிரி ஒரு 4-5 லைன் பேராகிராஃபாக கேட்டிருப்பான். ஆனால் ஒரே லைனில் ஆன்சர் போட்டுடலாம், அவ்வளோ ஈஸி. இதில் மேக்ஸிமம் சொன்னாங்கன்னா HCF கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இதே வந்து 3 பேரும் ஒரே நேரத்தில் கூடுற மாதிரி வந்தால் LCM கண்டுபிடிக்கணும். நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியலனா கூட நான் கிளாஸ் எடுக்கும் போது புரியும். இதில் வந்து ஒரு 14 கேள்விகள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 14 கேள்வி இங்கே பாருங்கள். இதெல்லாம் பார்த்தா எவ்வளோ பெருசு இருக்குது. இது பாருங்கள், எந்த எக்ஸாமில் கேட்டிருக்கான், 20/4/2023 கேட்டிருக்கான். அது மட்டும் இல்லாமல் 6th new புக்லேயும் இருக்குது. மொத்தம் 14 கேள்வி. ஃபர்ஸ்ட் டைப்பில் 16, செகண்ட் டைப்பில் வந்து 14. இந்த 30 கேள்விகள் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிற ஒரு கேள்வி உறுதிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், அந்த அளவுக்கு அதிகமான கேள்வி புத்தகத்தில் இருக்குது, சரிங்களா? மற்றதுக்கெல்லாம் அவ்வளோவா கிடையாது. இப்போ இதே மூணாவது டைப் எடுத்துக்கிட்டா இங்கே பாருங்களேன், ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எக்ஸாம்பிளுக்கு 2/5, 3/5 மற்றும் 1/2 இவற்றுடைய LCM கண்டுபிடின்னு கேட்டிருப்பான். இது புக்கில் எங்கேயுமே இருக்காது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா 2015 குரூப் 2ல கேட்டிருக்கான். இது ஒரு மாடல் இருக்குன்றதுக்காக ஜஸ்ட் 6 கொஷின்ஸ் தான் ஒர்க் அவுட் பண்ணும். அதாவது LCM கேட்டானா மேலே LCM கண்டுபிடிக்கணும், கீழே HCF கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான், சரிங்களா? பட் இது புக்கில் இல்லாததால இது கேட்பானா கேட்க மாட்டானான்னு 100% சொல்ல முடியாது. மேபி கேட்டால், இது ஒரு டைப் இல்லையா, கேட்டால் ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம் தான். வெறும் 6 கணக்குகள் எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ இது இந்த ரெண்டுமே, அதாவது இந்த மூணுமே சேர்த்து 2 வீடியோ நடத்தி முடிச்சிடலாம். ரெண்டே ரெண்டு வீடியோ போட்டாவே போதும், முடிச்சிடலாம். அதுக்கு அடுத்ததா நாலாவது டைப். இப்போ இதெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு இந்த டாபிக் முக்கியங்க. இயற்கணிதத்துக்குள்ள வந்துடும். அதாவது இங்க பாருங்க, கொஸ்டின்லாம் பார்த்தா இது 2016 VAOல கேட்டிருப்பான். ஏ கியூப் பி நடுக்கு 4 கமா ஏ பி நடுக்கு 5 கமா ஏ நடுக்கு 2 பி நடுக்கு 7இன் HCF காண்க, இந்த மாதிரி கேட்டிருப்பாங்க.
இதெல்லாம் வந்து பாருங்க, நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கொஷின் எடுத்துனா அது HCF ஒரு கொஷின், அதுக்கு LCM same தான். பட் HCF கேட்டால் எப்படி போடணும், LCM கேட்டால் எப்படி போடணும் அப்படின்னு ஒப்பிட்டு படிக்கிற மாதிரி ஒரு 13 கேள்வி எடுத்துருந்துருக்கு. போதுங்க, 13 கேள்விகள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதும். இதெல்லாம் நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டேன், இன்னமும் எனக்கு ஒரு ப்ராக்டிக்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அடிஷ்னலாக 2023 மொத்தம் 23 எக்ஸாம் நடந்திருக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஏதோ, சரிங்களா? அதிலலாம் இந்த டைப்பில் கேட்கப்பட்ட கேள்விகள் பயிற்சி கணக்குகள்னே சொல்லி மொத்தம் எத்தனை வந்திருக்குன்னா 16 18 கேள்விகள் ப்ராக்டிக்ஸ், சரிங்களா? ஸோ 16 கேள்விகள் மிக முக்கியமானது, 13 கேள்வி. இந்த 18 கேள்விகள் வந்து ப்ராக்டிக்ஸுக்காக. ஸோ மொத்தம் 31 கேள்விகள் இந்த ஒரு டைப்புக்கே கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த 31 கேள்வி ஒரே வீடியோவில் பிடிச்சிடலாம். உங்களுக்கு தேவை LCM கேட்டால் என்ன பண்ணும், HCFன்னு கேட்டால் என்ன பண்ணும், அதை தெரிஞ்சுக்கிட்டா போதும். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, புரியுதுங்களா? ப்ராக்டிக்ஸ்க்காக தான். ஓகேவா? இதோட முடிஞ்சிடுச்சு. அதாவது இந்த இதோட போதும், என்னை கேட்டனா இதோட போதும். ஆனால் வகுபடும் விதிகள், அதாவது LCM HCFல ஒரு கேள்வி ரெகுலராக கேட்குறான். அந்த ஒரு கேள்வி இந்த 4 டைப் படித்தாவே போதும். சப்போஸ் 2 கேள்விகள் கேட்டா அதுலேயும் போன குரூப் 4ல 2 கேள்வியுமே டைப் 1லயே கேட்டுட்டான். ஆனால் அதே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? மேபி கேட்டாங்கன்னா அது வகுப்படும் தன்மை அல்லது வகுப்படும் விதிகள் பேஸ் பண்ணி கேட்பாங்க. இந்த வகுப்படும் விதிகள் பேஸ் பண்ணி 6th புக்கில் ஒரு 4 சம் இருக்கு. ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், மற்ற குரூப் 2க்குலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? குரூப் 4க்கு இந்த 4 டைப்பை விட இது கம்மி தான். நான் இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு சொல்ல குழப்பல, புரியுதுங்களா? அந்த 4 டைப் ரொம்ப முக்கியம். இது அந்த 4 டைப்பை விட இது அவ்வளோவா முக்கியம் கிடையாது, இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது ரொம்ப ஈஸி, ஒரு வீடியோ போதும், அழகாக சொல்லிடலாம். பட் நான் நிறைய கணக்குகள் கொடுத்துருக்கேன், சரிங்களா? வகுப்புடு விதி ரொம்ப ஈஸி இல்லையா? அது உங்களுக்கு தெளிவாக சொல்லணுன்றதுக்காக 32 சம்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரியுதுன்னா நீங்கள் அழகாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருங்க, ஒர்க் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு தெரியல அப்படின்னா இதை தயவு செஞ்சு இந்த 32 கணக்கு பார்க்காதீங்க. நான் நடத்தின பிறகு பாருங்க, புரியும். ஓகேவா? நான் எல்லாமே நடத்த போகிறதுல நிறைய உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம் கொடுக்க போகிறேன் தான். 30 சம்னா 5 தான் நடத்துவேன், 5 உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுப்பேன். அதில் தெரிஞ்சுக்கங்க, புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. மொத்தம் 99 கேள்விகள், மிக மிக முக்கியமான கேள்விகள் அனலைஸ் பண்ணி தான் எடுத்து கொடுத்துருக்கேன். இதை டவுன்லோட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். LCM HCF என்னை கேட்டால் ஒரு 4 வீடியோ இதுக்கு நான் போட்டாவே இந்த டாபிக் ஃபினிஷ் ஆகிடுங்க, சரிங்களா? ஸோ 4 வீடியோ போடலாமா இல்லை ஏதாவது டவுட் இருக்கிறத மட்டும் சால்வ் பண்ணலாமா? இல்லை இந்த 99உம் எங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுங்க, இந்த 99 டாபிக் வைஸாக 4 டைப் இருக்கு இல்லையா, 4 டைப்பாக ஒவ்வொரு டைப்புக்கு ஒரு ஒரு வீடியோ போட்டுருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றவங்க தயவு செஞ்சு கமெண்டில் கொடுங்க. அதிக பேர் என்ன கமெண்ட் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த வீடியோ போட்டுடலாம். சரிங்களா? சூப்பர்பா. சரி, இந்த PDF எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். பட் டிஸ்லைக் பட்டன் இல்லைன்னு சொல்லிங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சரி, ஓகேப்பா. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 சேனல் லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். மொத்தம் 3 லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சரி, என்கிட்ட வந்து Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி படிக்கிறதுக்கு WhatsApp தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு லிங்க்கு, WhatsApp channel link இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDFன்னு இருக்குங்க. PDF அப்படின்னு எழுதியிருக்கும். சப்போஸ் சில மொபைலில் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணாலும் 2 லைன் தான் காட்டும், அதுக்கப்புறம் காட்டாது. அங்கே ஓரமாக கார்னரில் மோர் அப்படின்னு எழுதியிருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன இருக்கோ மொத்தமே ஓப்பன் பண்ணி காட்டும். சரிங்களா? அதில் PDFனு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். அவ்வளோதாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இது செகண்ட் நோட்ஸ் இல்லையா, ஃபர்ஸ்ட் நோட்ஸ் வந்து LCM அதாவது second notes LCM HCF, first notes வந்து தனி வட்டி கொடுத்துருந்தோம். இதுக்கப்புறம் நான் வேகமாக கொஷின்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிட்டேன். கடகடன்னு 2 நாளைக்கு ஒரு முறை உங்களுக்கு வந்து லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் கொஷின்ஸ் கொடுத்துருவேன். அந்த கொஷின்ஸை மட்டும் நீங்கள் Group 4 work out பண்ணிட்டு போங்க. தாராளமாக 20க்கு 25க்கு 20 வாங்கிட முடியும். அடுத்து ஒரு நல்ல நோட்ஸில் சந்திக்கிறேன். Bye brother and sister.